ஒரு பட்டப்படிப்பு முடிச்ச சராசரி இளைஞன் ஒரு தனியார் வேலையில சேர்ந்து உயர் அதிகாரியா வரணும்னா பல ஆண்டுகள் உழைக்க வேண்டியிருக்கும். அதுவே அரசு வேலையில சேரணும்னா பல திறமையும் தகுதியும் வேணும். ஆனா தமிழ்நாட்டோட முதல்வராகவும் துணை முதல்வராகவும் ஆகணும்னா ஒரே தகுதி, கருணாநிதியோட வாரிசுகளா இருக்கணும். இப்போ நான் யார பத்தி பேசுறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஆமா, ஸ்டாலினோட வாரிசு உதயநிதி பத்தி தான். அவர் இப்போ துணை முதல்வரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சாரி சாரி நியமிக்கப்பட்டிருக்காரு. ஏன் அவருக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு கேட்டா இதோ அவரோட தகுதிகள். கருணாநிதியோட பேரனா பிறந்தது, ஸ்டாலினுக்கு மகனா பிறந்தது. ஆனா அதே கட்சியில ஐம்பது வருஷம் கிளை செயலாளரா இருந்து கிளை செயலாளராகவே ரிட்டையர்டான ஊப்பிக்கள் ஏராளம். ஆனா உதயநிதியோ கட்சியில சேர்ந்ததும் இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அடுத்த வருஷம் அமைச்சர்னு தமிழ் சினிமால ஒரே பாட்டுல ஹீரோ டாப்ல போற மாதிரி இப்போ துணை முதல்வர் ஆகிட்டாரு.
ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு நான்.
கட்சிக்காக காலங்காலமா உழைச்சவங்களுக்கு கிடைக்காத பதவி அரசியலுக்கே வரமாட்டேன்னு நடிச்சவங்களுக்கு கிடைச்சிருக்கு. மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற ஒரு இளைஞன் திமுகவுல சேர்ந்தா அவனோட நிலை என்னன்னு தமிழக இளைஞர்கள் தான் சிந்திக்கணும்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.